அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஆட்டு பண்ணையில் ஏற்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வளர்க்கக்கூடிய ஆடு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து கெடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாட்டு இனத்தை சேர்ந்த கெடாங்க. தாயாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொடியாட்டு வழியில் வந்த வழியில் வந்த க ஆடுங்க. தாயாடு ரெண்டு ஆடு. அண்ட் then பார்த்தீங்கன்னா பல்லையாடு ஒரு ரெண்டு ஆடு வச்சுருக்கேன். எதனால் என்னடா சம்மந்தம்லாம் பல்லையாடுன்றான் கொடியாடுன்றான், என்ன தானே நீ ஆடு வளர்க்குறேன்னு சொல்லி நிறைய பேர் என்ன தான் சொல்ல வரேன்னு சொல்லி கோபமாக பார்க்குறாங்க, கோபமாக சொல்ல வர்றாங்க. நான் எதனால் இந்த மாதிரி ஆடு தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தோன்னா மேய்ச்சல் நிலங்கள் பெரிய அளவில் இல்லைங்க. கொடியாடை வளர்த்துக்கிட்டால் மேய்ச்சல் நிலங்கள் நிறையா வேணும். நம்மக்கிட்ட மேய்ச்சல் நிலம் இல்லை, ஆனால் நம்ம ஆடு வளர்க்கணும். மேய்ச்சல் நிலம் கொஞ்சம் இருக்குது, தீவனமும் கொஞ்சம் உற்பத்தி பண்ணிக்கிறோம். ஸோ தீவனத்தை உற்பத்தி பண்ணி ஆடுகளுக்கு போட்டு கொடியாட்டை வளர்க்க முடியாதுங்க. மேய்ச்சல் முறையிலையும் கொடியாட்டை கொண்டுக்கிட்டு போக முடியல. ஏன்னா மேய்ச்சல் முறையில் கொண்டுகிட்டு போனால் வேலிகள் அதிகமாக தேவைப்படுதுங்க கொடியாடுகளை பொறுத்தவரையில். ஸோ நம்ம ஏரியாவில் வேலிகள்லாம் நிறைய அழிஞ்சு போச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் சொல்லுவாங்க, அப்படியே டீசெண்டாக கம்பி வேலி சொல்லுவாங்க, ஃபென்சிங் விட்டுக்கிறாங்க அப்படியே. அந்த காலத்தில் உயிர் வேலி நிறையா இருந்துச்சு. உயிர் வேலி இருந்துன்னா ஆடு வந்து கொடியாடை பொறுத்தவரை தாவுகால் போட்டு நல்லா ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு வந்துச்சுன்னா ஆடு பார்த்தோன்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோன்னா அந்த கொடியாடுகள்லாம் பார்த்தோன்னா மட்டி போட்டு கீழே குனிஞ்சு மேயவே மேயாதுங்க. அதனால் பார்த்தோன்னா அதுக்கு வந்து மேய்ச்சலங்கள் இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதுக்கு வந்து பார்த்தோன்னா உயரமான இடங்களும் தேவைப்படுது. ஸோ அந்த வகையில் நம்மளால் கொடியாட்டும் வளர்க்க முடியல. ஸோ பள்ளையாட்டை வளர்க்கலான்னு பார்த்தா பள்ளையாட்டு வந்து பார்த்தோன்னா மேய்ச்சல் முறை மட்டும்தான் வளர்க்குது. மேய்ச்சல் நிலங்கள் போதும் அளவு இல்லை அப்படிங்கிறதுனால பார்த்தோன்னா கொஞ்சோண்டு நம்ம தீவனத்தை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தீவனத்தை நம்ம போட்டு வளர்க்கலாம்னு சொல்லி பார்த்தா பள்ளையாட்டை வந்து அதிகப்படியான தீவனம் கொடுத்து வளர்க்க முடியல. அந்த காரணத்துக்காக நம்ம ஒரு காரணம் சொல்லலாங்க. இன்னொரு காரணம் வந்து பார்த்தோன்னா பள்ளையாடு வந்து அதிகமாக நோய் தாக்குறது இல்லைங்க. குட்டிகளும் அதிக முறையை போடுங்க. பார்த்தோன்னா மேக்ஸிமம் பார்த்தோன்னா கரெக்டாக ஆறே மாதம் குட்டி போட்டுருங்க. அதே கொடியாடு வந்து பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் போடுற ஆடெல்லாம் இருக்குதுங்க. பள்ளையாட்டில் அந்த பிரச்சனை வராங்க. பள்ளையாட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தோன்னா கரெக்டாக ஆறு மாதத்தில் குட்டி போட்டுரும். குட்டி நல்லா ஆரோக்கியமாக போடும். சமயத்தில் அஞ்சு குட்டி வரைக்கும் கூட போடும். அஞ்சு குட்டி போட்டாலும் அஞ்சு குட்டி ஓரளவுக்கு காப்பாற்றுற அளவுக்கு பால் வளம் இருக்கும். ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. கொடியாட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தோன்னா கொடியாட்டில் வந்து பால் வளம் நிறையா இருக்கும். ஆனால் ரெண்டு குட்டி தான் மேக்ஸிமம் போடுது. ஒரு சில குட்டி தான் மூணு மூணு குட்டி போட்டுருக்குது. அது ரொம்ப ரேருங்க. ஸோ அதனால் நம்ம நம்முடைய தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நமக்கு வந்து நாட்டு ஆடுகள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி நாட்டு ஆடுகளை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். இந்த மாதிரி கொடியாட்டையும் பள்ளையாட்டையும் கிராஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தெளிவாக பதிவு பண்ணுறாங்க அன்றைக்கி. இது வந்து இப்போ இந்த தலைச்சியத்தின் குறாங்க. இது வந்து பார்த்தோன்னா இந்த இந்த ஆடு இது வந்து பிறந்தது பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் பள்ளையாடுங்க. இது இந்த ஆட்டுக்கு பிறந்ததுங்க இந்த தலைச்சை நீத்து இந்த தலைச்சை நீத்து குறா. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு பார்த்தோன்னா இது பிறந்தது தாயாடு. அது ஏன்னா இந்த கெடாவுக்கும் இந்த தாயாடுக்கும் பிறந்தது தாங்க இந்த தலைச்சி நீத்து குறா. இது வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு லேட்டாக. நேற்று தான் குட்டி போட்டுச்சுங்க. அதிக நாள் முன்னாடி போடல, நேற்று தான் குட்டி போட்டுது. இந்த குட்டி வந்து பார்த்தோன்னா அருமையான கலரில் போட்டிருக்குதுங்க. பார்த்தோன்னா அதாவது கெடா வழியில் வந்த மாதிரியே வந்திருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தோன்னா இந்த பள்ளையாட்டுக்கும் கொடியாட்டு கெடாவுக்கும் பிறந்ததால பார்த்தோன்னா இந்த இந்த தலைச்சீனத்து குறா வந்து அதாவது ஒரிஜினல் பள்ளையாடா இல்லை கொடியாடான்னு கண்டுபிடிக்க முடியாது, ஊர்ஜிதம் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இது தலைச்சீனத்து குறா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது எந்த வழியில் ஒரிஜினல் கிடா, ஒரிஜினல் பள்ளையாடா, ஒரிஜினல் கொடியாடா கண்டிப்பாக யாராலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஸோ நமக்கு தேவையான நம்ம எதிர்பார்த்த ப்ரீடு இதுதாங்க. ஸோ நமக்கு தேவையானது ஓரளவுக்கு இப்போ தான் ஒன்று ஒன்றா கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது இது போட்டிருக்க குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாட்டு வழியில் வந்து குட்டி மாதிரி போட்டிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் வளம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குதுங்க. ஆனால் தலைச்சி நேற்று தான், ஆனால் பால் வளம் பார்த்தோன்னா நல்லாவே இருக்குது. ஸோ அந்த குட்டி வந்து நான் தெளிவாக கண்டிப்பாக காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. குட்டி பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. இது வந்து கொரா குட்டி தான் போட்டிருக்குது. இந்த கொரா குட்டி நம்ம அடுத்த திருப்பு நம்ம அந்த அந்த கொடியாட்டு கிராவோட மேட் பண்ணும்போது பார்த்தோன்னா நம்ம எதிர்பார்க்குற ப்ரீடு ஓரளவுக்கு வந்துருங்க. ஸோ இப்படி தான் நம்ம பண்ணையில் வந்து ஆடுகளை நமக்கு நமக்கு தேவையான ப்ரீடாக நம்ம பார்த்து எடுத்துக்கணும். நமக்கு பிடிச்ச மாதிரி தேர்ந்தெடுக்கணுங்கிறத நம்ம இப்படி ரெடி பண்ணி நம்ம ஆடு ஆட்டு பண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம கொடியாட்டு வழியில் வந்து குட்டி வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு ஏழு குட்டி நம்மக்கிட்ட பண்ணையில் நிற்குதுங்க. ஆறு ஏழு குட்டி நம்ம கொடுக்கறதாங்க. இது போன்ற குட்டியெல்லாம் எல்லாம் பால் மறக்க ஸ்டேஜில் நிற்கிதெல்லாம் தேவைப்படுற கண்டிப்பாக கூட்டுங்க. நம்மக்கிட்ட ஒரு ஒம்பது குட்டி போல் நிற்கிதுங்க. ஒம்பது குட்டி ஒரே ஆள் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுத்தலாம். எந்தெந்த குட்டினும் நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோன்னா நான் எதனால் இந்த மாதிரி ஆடுகளை தேர்ந்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னு நம்ம நேயர்களை காமிக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.